ஐநூறு சதவிகித வரியை விதிக்கப் போவதாக ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். வெளிநாட்டுக்கு போனால் கட்டிப்பிடி வைத்தியம் பண்றார் மோடி, உள்நாட்டுக்குள்ள தன்னை சிங்கம் போல் காட்டிக்கொள்ளுகிறார். ஆனால் ஒரு எலியை போல் ட்ரம்புக்கு எதிராக செயல்படுகிறார். தொடர்ந்து இந்தியாவை ட்ரம்ப் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு. மோடியின் நண்பரான ட்ரம்புக்கு எதிராக மோடி இப்போ வரைக்கும் எதுவுமே பேசலை. ஒன் ட்ரில்லியன் கனவு என்னவாக போகிறது? அறுபத்தாறு கூட்டமைப்புகளிலிருந்து அமெரிக்கா வெளியேறி இருக்கிறது. ஐநூறு சதவிகித வரி விதிப்பதற்கான சட்டத்தில் வந்து ட்ரம்ப் வந்து கையெழுத்திட்டு இருக்கிறாரு. இது இந்தியாவை நேரடியாக பாதிக்கும். மோடியினுடைய மௌனம் இந்தியாவை பின்னோக்கி தள்ளிடும் காங்கிரஸ் எச்சரித்திருக்கிறது. இப்போ வரைக்கும் மோடியிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரலை. ஐநூறு சதவிகித வரி மட்டும் இல்லாமல் சூரிய ஒளி மூலமாக தயாரிக்கக்கூடிய அந்த பவர் ஜென்ரேஷன் அமைப்புகளில் அமெரிக்கா வெளியேறி இருக்கிறது. இரண்டாயிரத்தி முப்பதற்குள்ளாக ஒன் ட்ரில்லியன் இது வந்து அச்சீவ் பண்ணணும்னு மோடி அரசு வந்து பெருமை பாராட்டியது. இப்போ அதெல்லாம் எங்கே போயிருக்கிறது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் உருவாகி இருக்கிறது. நூற்றி இருபது பில்லியன் அளவிலான பிஸ்னஸ் வந்து பாதிக்க போகிறது இந்த ஐநூறு சதவிகித வரியினால். நூறு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருள் இனி ஐநூறு ரூபாய்க்கு விற்குது அப்படின்னா எப்படி இந்திய பொருட்களை அமெரிக்காவில் வாங்குவாங்க அப்படிங்கிற கேள்வி வந்திருக்குது. இதை பற்றி ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. ஐநூறு சதவிகித வரி விதிக்க போகிறோம். ரஷ்யாவுடனான கூட்டணியை வச்சுக்கிட்டு ரஷ்யா கிட்ட யாரெல்லாம் வர்த்தகம் பண்ணுறீங்களோ, ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் யாரெல்லாம் வாங்குறீங்களோ அந்த நாடுகள் மீதெல்லாம் ஐநூறு சதவிகித வரி விதிக்க போறேன்னு அதுக்கு ஒரு மசோதாவை உருவாக்கி அந்த மசோதாவில் கையெழுத்தையும் போட்டிருக்கிறாரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளில் ட்ரம்ப் ஈடுபட்டுக்கிட்டு வருகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலகட்டங்களில் ஹவுடி மோடி, நமஸ்தே மோடி, ஹவுடி ட்ரம்ப்பை புகழ்ந்து பண்ற மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து மோடி அரசாங்கம் வந்து செஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல பெரிய அளவுக்குள்ள ட்ரம்ப்பை கூட்டிட்டு வந்து குஜராத்தில் வந்து மீட்டிங்லாம் போட்டாங்க. ட்ரம்ப்புக்கு ஆதரவாக மோடி அவர்கள் அமெரிக்காவில் போய் பிரச்சாரம்லாம் பண்ணார். பயங்கரமாக கட்டி பிடிச்சுவாங்க. My dear friend Trump, my dear friend Modi அப்படின்னு மாற்றி மாற்றி அவங்க வந்து உறவு பாராட்டிக்குவாங்க. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறாரு, மோடி வந்து என்கிட்ட வந்து sir may I please talk to you அப்படிங்கிற தொனியில் பேசினாருன்னு இந்திய பிரதமரை அசிங்கப்படுத்துகிற விதமாக ட்ரம்ப் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இதுவரைக்கும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலிருந்தோ மோடி தரப்புல இருந்தோ எந்தவித எதிர்ப்பும் அவர்களுக்கு வரலை. அது மட்டும் இல்லாமல் ஒரு இந்திய பிரதமரை வந்து சொல்லியிருக்கிறாரு ட்ரம்ப்பு, மோடி வந்து என்னைய மகிழ்ச்சிப்படுத்தணும், என்னைய திருப்திப்படுத்தணும், நான் மகிழ்ச்சியா இல்லை அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அவர் நல்ல மனிதர் தான் மோடி, என்னுடைய நண்பர் தான், ஆனால் ரஷ்யா கூட தொடர்ந்து உறவு வச்சுக்கிறத நான் விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்தியா யாரு கூட உறவு வச்சிருக்கணும் வச்சுக்க கூடாதுன்னு முடிவு பண்றதுல ட்ரம்ப் யாரு அப்படிங்கிறத ஏன் பாஜக மோடி இன்னைக்கு வரைக்கும் எதிர்த்து குரல் கொடுக்கல, எதிர்த்து ஒரு அறிக்கை கூட விடலை அப்படிங்கிறது தான் மர்மமாகவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு என்ன விதமான டாரிஃப் விதிச்சிருக்கிறாங்க? வெறும் பத்தொன்பது சதவிகிதம். இப்போ கரண்டா ஐம்பது சதவிகித டாரிஃப் வந்து இந்தியாவுக்கு போய்கிட்டு இருக்குது. ஐம்பது சதவீத டாரிஃப் இருபதுல இருந்து ஐம்பது சதவீதத்திற்கு ஏற்றி இருக்கிறாங்க அப்படின்னா இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு இந்திய வெளியுறவுத்துறையோ இந்திய வர்த்தக அமைச்சரோ மோடியை பார்த்து கேள்வியும் கேட்கல. இப்போ அமெரிக்காவினுடைய வர்த்தகத்துறை அமைச்சர் ஹாவர்ட் லூட்னிக் வந்து ஒரு கருத்தை இப்போ சொல்லியிருக்கிறார். என்னன்னா, எல்லா வர்த்தக அந்த பேச்சுவார்த்தைகள் அந்த டீலை எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். வியட்நாம் போன்ற நாடுகள் எல்லாமே வந்து தாய்லாந்து, வியட்நாம், கம்போடியா போன்ற நாடுகள் எல்லாமே பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுடைய ட்ரேடு டீலை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க, பாகிஸ்தான் முதற்கொண்டு. ஆனா மோடி கிட்ட இருந்து இன்னும் எங்களுக்கு கால் வரல. மோடி வந்து ட்ரம்ப்புக்கு கால் பண்ணி பேசினாதான் நாங்கள் அதை ப்ரொசீட் பண்ணுவோம் அப்படின்னு ஹாவர்ட் லூட்னிக் வந்து ஓப்பனாகவே பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்தியா தரப்புல இருந்து அந்த வர்த்தக பேச்சுவார்த்தைக்கு எந்தவித அழைப்பும் வரல அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஆறு மாதத்திற்கு மேலாக இந்த சம்பவங்கள் போய்கிட்டு இருக்குது. இந்தியாவில் ஜவுளித்துறை, ஆயத்த ஆடைகளாக இருக்கட்டும், மருந்துகளாக இருக்கட்டும், இதை தாண்டி அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வர்த்தகம் அப்படிங்கிறது ஐடி துறையில இருக்கு. இப்படி எல்லா விஷயத்திலையுமே ட்ரம்ப் வந்து இந்தியா மீது நான் வரி விதிக்க போறேன், இது வரைக்கும் வந்து இந்த உற்பத்தி பண்ணி அனுப்பக்கூடிய பொருட்களுக்கு தான் வரி விதிச்சிருக்கிறாரு. அடுத்து சேவை, சர்வீஸ், ஐடி செக்டார்ல வரப்போ வருது அப்படின்னா அது எந்த அளவுக்கு இந்தியாவினுடைய எக்கானமியை பாதி பாதிக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட நூத்தி இருபது பில்லியன் டாலர் அளவிற்கான வர்த்தகம் வந்து அமெரிக்காவோட நடந்துகிட்டு இருக்கு. நூத்தி இருபது பில்லியன் அப்படிங்கிறது ஒன்னேகால் லட்சம் கோடியை தாண்டும். ஒரு லட்சம் கோடினே வச்சுக்கோங்களேன், ஒரு லட்சம் கோடி வர்த்தகத்தை வந்து தடை பண்ணுது அப்படின்னா அது எந்த அளவுக்கு இந்தியாவிற்கு வந்து நஷ்டம் அப்படிங்கிறத எளிதாக நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ட்ரம்ப் என்ன சொல்றாரு? அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற பாலிசியில நான் போறேன். ட்ரம்ப் அவரோட நாடு அவரோட விஷயத்தை எடுத்துட்டு போறாருன்னா, நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கிறார். இந்தியாவினுடைய எக்கானமியை பாதுகாப்பது, இந்தியாவினுடைய எக்கானமியை தாண்டி இந்தியாவினுடைய தன்மானம், இறையாண்மையை பாதுகாக்கணும். அமெரிக்க நாட்டு அதிபர் எந்த எப்படினாலும் இந்திய பிரதமரை பேசலாமா அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. இந்திரா காந்தி அவர்கள் காலகட்டங்கள்ல எப்படி வங்கதேச போரினப்ப அமெரிக்கா வந்து தன்னுடைய படைகளை அனுப்புறப்ப இந்திரா காந்தி என்ன மாதிரி முடிவெடுத்தாங்க? நாங்கள் எதுக்கும் தயங்க மாட்டோம், யாரையும் பார்க்க மாட்டோம், யூஎஸ் கூட எங்களுக்கு உறவுகள் இருந்தாலும் எங்கள் நாட்டினுடைய இறையாண்மையை பாதிக்கிற மாதிரி ஏதாவது நடவடிக்கையில் ஈடுபட்டாங்கன்னா பதில் தாக்குதல் பண்ணுறதுக்கு யோசிக்க மாட்டோம்னு துணிஞ்சு சொன்னாங்க. ஏன் மன்மோகன் சிங் அவர்கள் ஒபாமா கூட இருக்கிறப்ப எந்த அளவுக்கு தைரியமாக இருந்தார், துணிச்சலாக இருந்தார். எத்தனையோ அடக்குமுறைகள் வந்து அமெரிக்கா பண்ண நினைக்கிறப்ப இவர் துணிச்சலாக அதுக்கு இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இறங்கி அடித்தார். ஏன் மோடியால் அதை செய்ய முடியலை அப்படிங்கிற கேள்வியை இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி கேட்குது. காங்கிரஸ் கட்சியை தாண்டி நிச்சயமாக பொதுமக்கள் அனைவருமே அந்த கேள்வியை கேட்கணும் அப்படிங்கிறது தான். ஐம்பத்தாறு இன்ச்சு செஸ்ட்டு, விஸ்வகுரு அப்படின்னு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியிலையும் சமூக வலைதளங்களிலையும் பெருமை பாராட்டக்கூடிய பாஜகவினர் தொடர்ந்து ட்ரம்ப் வந்து இந்தியாவை இந்தியாவினுடைய இறையாண்மையை அவ அவமதிக்கிற வகையில் பேசிக்கிட்டு வர்றார். இதுக்கு எதிராக வந்து நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க, அரசு தரப்புல இருந்தும் கட்சியின் தரப்புல இருந்தும் ஏன் வந்து நடவடிக்கைகள் எடுக்க மாட்டீங்க அப்படிங்கிற கேள்வி. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தாறு கூட்டமைப்புகள்ல இருந்து அமெரிக்கா வந்து வெளியேறி இருக்கிறது. என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னா, இந்த அறுபத்தாறு கூட்டமைப்புல இருக்கிறதுனால அமெரிக்காவுக்கு எந்த லாபமுமே கிடையாது, மற்ற நாடுகளுக்கு தான் இது மூலமா பயன் பெறுறாங்களே தவிர எங்களுக்கு எந்த லாபமும் இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றார். ஐநா அமைப்புகள்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தோரு அமைப்புகளும் சர்வதேச அமைப்புகள்ல இருந்து முப்பத்தைந்து அமைப்புகள்ல இருந்தும் வெளியேறி இருக்கிறாங்க. அதுல குறிப்பிட்டு பார்க்கணும்னா ஏஎஸ்ஐன்னு சொல்லக்கூடிய இந்த சூரிய ஒளி மூலமாக எனர்ஜி ஜெனரேட் பண்ணக்கூடிய அமைப்புகள், அந்த அமைப்புல அமெரிக்காவும் இருக்கு, ரஷ்யாவும் இருக்கு, தமிழ் இந்தியாவும் இருக்குது, மற்ற நாடுகளும் இருக்கிறாங்க. இதுல இந்த திட்டத்தின் அடிப்படையில வச்சு இந்தியா வந்து ஒரு எஸ்டிமேஷன் போட்டு வச்சிருந்தாங்க. ஒன் ட்ரில்லியன் டாலர் வந்து இதுல வந்து நம்ம ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள முதலீடுகளை ஈர்த்து சூரிய ஒளி எரிசக்தி துறையில வந்து நம்ம ஒரு லீடரா வரணும் அப்படின்னு ஒரு திட்டமிட்டு வச்சிருந்தாங்க. இப்போ அமெரிக்கா அதை விட்டு வெளியே போயிருச்சு அப்படின்னா அது எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிறது இருக்கு. இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை தான் என்ன, மோடி அவர்களுடைய வெளியுறவு கொள்கை தான் என்ன அப்படிங்கிறது இன்னும் மர்மமாகவே இருக்கு. இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் பாகிஸ்தானா இருக்கட்டும், நேபாளமாக இருக்கட்டும், மியான்மராக இருக்கட்டும், வங்கதேசமாக இருக்கட்டும், ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், இந்த நாடுகளோடலாம் இந்தியா என்ன உறவுல இருக்கு? இப்போ இந்த நாடுகளுக்குள்ள எல்லாமே ஒரு சைனாவுடைய கண்ட்ரோல்ல அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருந்தது. இப்போ அதையும் அமெரிக்கா வந்து கொஞ்சம் கொஞ்சமா உடைக்க பார்க்குறாங்க. இந்தி உலகம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா சைனாவோட கண்ட்ரோல் வந்து இருக்கக்கூடாது, அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் தான் எல்லாம் இருக்கணும்னு ட்ரம்ப் நினைச்சு அவருடைய காய் நகர்த்துதல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அப்படின்னா இந்தியா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வல்லரசாகும்னு ஒரு திட்டத்தோட போய்கிட்டு இருக்கிறோம். சப்கா சாத் சப்கா விசாத் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லக்கூடிய மோடி அவர்களுடைய திட்டங்கள் ராஜதந்திரங்கள்லாம் அமெரிக்காவை எதிர்த்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி. ட்ரம்ப் சொல்றாரு, அறுபத்தெட்டு அப்பாச்சி ஹெலிகாப்டரை வந்து இந்தியா ஆர்டர் பண்ணியிருக்குன்னு. அதை இந்தியா வந்து மறுத்திருக்குது. அறுபத்தெட்டு இல்லை இருபத்தெட்டு தான் பண்ணிருக்கு. எப்படியோ வந்து நீங்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கிறீங்க, பிரிடேட்டர் ட்ரோன்ஸ் வந்து ஆர்டர் கொடுத்துருக்கிறீங்க. அதை தாண்டி மறைமுகமாக ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதை நாங்கள் குறைக்கிறோம் அப்படின்னு மோடிக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்துருக்குறீங்க. அப்படின்னா நீங்கள் ட்ரம்ப்புக்கு ஒப்பு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து டிக்டேட் பண்ண மோடி செயல்படுறாருன்னா அப்போ இந்தியாவினுடைய இறையாண்மை என்ன ஆகுகிறது அப்படிங்கிற கேள்வி. ஏன் வந்து நீங்கள் என்னதான் வேணால் பண்ணிக்கங்க, நான் எங்களால் பண்ண முடியாதுன்னு உங்களால் எதிர்த்து சொல்ல முடியாதா? இத்தாலி சொல்லுச்சு, மெக்சிகோ சொல்லுச்சு, இது மாதிரி பல்வேறு நாடுகள் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த வரி விதிக்கிறப்ப அவர்கள் எதிர்த்து அந்த நாட்டினுடைய சாதாரண மெக்சிகோ நாடு, பிரேசில் அவங்கெல்லாம் வரி விதிச்சாங்க. நீ எங்கள் பொருள் மீது ஐம்பது சதவீதம் வரி விதிக்கிறியா, நான் உன் பொருள் மீது நூறு சதவீதம் வரி விதிக்கிறேன்னு பதிலடி வரிகள்லாம் விதிச்சாங்க. அந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் ஏன் இந்தியா இன்னும் பண்ணாமல் இருக்காங்க? ஏன் சத்தமே காட்டாமல் இருக்காங்க? ஆறு மாதத்திற்கு மேலாக ஆயிடுச்சு, இன்னும் ஐம்பது சதவிகித வரியோட அது நிற்கிது. பக்கத்து நாடு பாகிஸ்தான் வந்து பல்வேறு டீல்களை வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி பத்தொம்போதுக்கு குறைச்சிட்டாங்க. ஆனால் இந்தியா ஏன் செய்யலை அப்படிங்கிற கேள்வி. ஏன் அந்த டிரான்ஸ்பரண்ட் இல்லை? ஏன் துரிதமான நடவடிக்கைகள் எடுக்க மாட்டேறீங்க? ஏன் மோடி இன்னுமே வாயை திறக்க மாட்டுறாரு அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. இதற்கு பின்னணியில பல டீல்கள் போய்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளாகவே சுப்பிரமணிய சுவாமி போன்ற நபர்களே சொல்றாங்க, மோடி வந்து இன்காம்பிட்டன்ட்டு, மோடியை பத்தின பல தரவுகள் பல சிக்கல்கள்ல மோடி பாஜக தலைவர்கள் இன்னும் பலர் வந்து மாட்டியிருக்கிறாங்க, அது அமெரிக்கா கையில் இருக்குது, அவர்கள் அதை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சுப்பிரமணிய சுவாமி தொடர்ந்து அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல எழுதிக்கிட்டு வர்றாரு. இன்னொரு புறம் அதானி நிறுவனத்தை வச்சு அமெரிக்க அரசு வந்து மோடி அரசை பணிய வைக்குது அப்படிங்கிற ஒரு மிரட்டலும் எடுத்துக்கிட்டு வராங்க. ஐநூறு சதவிகித வரி விதிச்சாங்கன்னா இந்தியாவினுடைய நிலைமை என்ன ஆகிறது? இந்தியாவினுடைய பொருட்கள் எப்படி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகவும்? ஸோ இப்போ அமெரிக்காவை மட்டுமே நீங்கள் டிபெண்ட் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா அதை எப்படி இப்போ அடுத்த உடனே நீங்கள் மாற்ற போறீங்க? எப்படி இந்தியாவிலிருந்து தயாரித்து எக்ஸ்போர்ட்டை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய தொழில்களெல்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. தொடர்ந்து அதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.